ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம யூகேஜியோட ஹோம்ஒர்க் பேஜ் பார்க்க போகிறோம். இது வந்து உடல் உறுப்புகள் அதன் செயல்பாடுகள் பொறுத்துக அப்படின்னா இதுக்கு என்னென்ன பார்ட் பொருந்தது அப்படி பார்க்க போகிறோம். நாக்குன்னா இப்போ அதுக்கு ஈக்குவலாக பொருந்தது சுவை. நாக்கை வச்சு சுவைக்க முடியும்ல நம்மளால், அதுக்காக சுவை. இந்த மாதிரி நம்மளால் அதை என்ன அந்த பார்ட்டை வச்சு என்ன பண்ண முடியுன்றது தான். அடுத்தது கால், கால் வச்சு நட, கண், கண் வச்சு பார்க்க, காது, காதை வச்சு கேள். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹோம்ஒர்க் அந்த மாதிரி இதுதான் கொடுத்துருக்காங்க யூ யூகேஜியில். இது வந்து ஃபிஃப்த்து பேஜில் இருக்குது. இந்த மாதிரி தான் ஹோம்ஒர்க் ஒன்று ஒன்றும் பண்ணுற மாதிரி இருக்கும் நமக்கு. சின்ன சின்ன ஹோம்ஒர்க் அப்படி தான். நான் டெய்லி ஒரு ஒரு ஹோம்ஒர்க் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம சேனலோட இது பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.